Actually netflix money heist சீரீஸில் வரக்கூடிய கேரக்டர்ஸோட name like Berlin, Nairobi, Tokyo, blah blah blah. So இந்த மாதிரியான நேம்ஸ் சும்மா எடுத்தங்கோத்தம்னு சொல்லி வைக்கப்படலை. இதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறோட சமயத்தில் ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த ஒரு story writer mister Alex Pina Antena three அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஸ்பானிஷ் டிவி சேனலுக்கு ஒரு டிவி சீரீஸ்க்கான கதையை டெவலப் பண்ணிட்டு இருந்தார். இந்த ஒரு சமயத்தில் தான் தனக்கு ஒரு டிஷர்ட் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஷாப்புக்கு போயிருந்திருக்காரு. அங்கே ஒரு டிஷர்ட்கான ரோலை அவருக்கு பிடிச்ச நிறைய கலர்ஸ் இருக்கக்கூடியதை அலைன் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ அந்த டிஷர்ட்டை எடுத்து அவர் ஓனாக பார்க்கும்போது அந்த டிஷர்ட்டில் இருந்த சென்டர் டிசைன் முழுக்க முழுக்க வேர்ல்டில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய சிட்டிஸோட நேமை டெக்ஸ்ட்டாக அங்கனுக்கு டிசைன் பண்ணியிருந்தாங்க. தன்னவே அறியாமல் அலெக்ஸ் பீனா அந்த டெக்ஸ்ட்டை வாசித்து வாசித்து ஒவ்வொரு டிஷர்ட்டையும் செக் பண்ணுறாரு. அப்போ அவருக்கு சப்கான்சியஸாக ஒரு ஃபீல் உருவாகுது. அவர் வாசிக்கக்கூடியது முழுக்க முழுக்க வேர்ல்டில் ரொம்ப ஃபேமஸான சிட்டிஸோட நேம் தான். பட் அந்த நேம்ஸ் வாசிக்கும் போது ஏதோ ஒரு பர்சனோட நேம் மாதிரியே இருந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக Tokyo, நைரோபி இந்த மாதிரியான சிட்டிஸோட நேம் ஏதோ ஒரு பொண்ணோட நேம்ன்ற மாதிரியே ஃபீல் ஆகிட்டு இருந்துச்சு. அப்போ தான் அவருக்கு ஒரு ஐடியா வருது, ஏன் நம்ம எழுதிக்கிட்டு இருக்கக்கூடிய ஸ்கிரிப்டில் அதில் வரக்கூடிய கேரக்டர்ஸ்க்கு இந்த மாதிரியான நேம்ஸை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வச்சார். எண்ட் ஆஃப் the result அவரோட ஸ்கிரிப்டை திருப்பியும் ரீரைட் பண்ணி இந்த மாதிரி வேர்ல்டில் ரொம்ப ஃபேமஸான சிட்டிஸோட நேமை அதில் இருக்கக்கூடிய கேரக்டர்ஸ்க்கு கொடுக்குறாரு. அண்ட் அப்படி அவரால் எழுதப்பட்டு ஆண்டனா த்ரீ அப்படின்ற சேனலில் டெலிகாஸ்ட் செய்யப்பட்ட டிவி சீரிஸ் தான் la casa de papel. இதுக்கப்புறம் netflix அந்த சீரீஸை வாங்கி money heistன்ற நேமில் டிரான்ஸ்லேட் பண்ணி நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.